Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. அது மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி திதியோடு வந்திருக்கு. பொதுவாக பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பேராற்றல் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலுமே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே வேண்டுதல் என்னென்னா, அந்த பாப்பா நல்லபடியாக க்யூர் ஆகி வரணும். அதுதாங்க நான் முருகப்பெருமான் கிட்ட வச்சிருக்கிற வேண்டுதல். நான் வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ப்ரே பண்ணிக்கோங்க, பாப்பாவுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லைங்க. பாப்பா வந்து அப்சர்வேஷன்லேயே தான் இருக்கா. டாக்டருங்க எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளால் பாப்பா ரெக்கவர் ஆகி வந்துடுவா அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை மனசில் வந்திருக்கு. அதனால தான் இப்போ நான் மட்டுமே பிரார்த்தனை பண்ணுறதை விட கூட்டு பிரார்த்தனையாக எல்லாருமே ஒரு 10 பேர் பிரார்த்தனை பண்ணால் கூட யாராவது ஒருத்தரோட பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக பலிக்கும் இல்லைங்களா? ஸோ அதை உங்ககிட்ட வந்து ரெக்வஸ்ட்டாக தாங்க கேட்குறேன். உங்களால் முடியும்னா ஒரு செகண்ட் வந்து ஒதுக்கி அந்த பாப்பாக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி திதி அப்படின்றதுனால தெய்வீக சக்தி நிறைஞ்ச நாளில் ஒன்று தாங்க இந்த பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது இன்றைக்கி 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தொடங்கி நாளைக்கு வந்து 1:53 வரையும் இருக்குங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி மதியம் ஆரம்பித்து நாளைக்கு மதியம் வரைக்கும் வந்து பௌர்ணமி திதி இருக்குது. பொதுவாக பௌர்ணமி வழிபாடு அப்படின்னா வந்து இரவு நேர வழிபாடு, நில ஒளி வழிபாடு தான் ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? ஸோ நைட்டு தங்கி வர்றதுனால இன்றைக்கி தான் பௌர்ணமி வழிபாடு செய்யணும். ஒருவேளை இன்றைக்கி செய்ய முடியாதவங்க நாளைக்கு வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 1:53 வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற நேரத்துலையும் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த எளிமையான பூஜை நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் நீக்கி நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டுக்கு அதிக அளவில் பலன் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. பௌர்ணமி நாளில் இந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இந்த பௌர்ணமி அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. எந்த தெய்வத்தை வேணுமானாலுமே பௌர்ணமி தினத்தில் நாம் வழிபாடு செய்யலாம். அதிலும் குறிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண் தெய்வங்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இருந்தாலும் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையோ அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தையோ முழு மனசோடு ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் நாம் பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களோட அருளால் நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்றதும் ஒரு நியதிங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையோடு இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இல்லைங்களா?
ஸோ இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாடு ரெகுலராக வந்து நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுறது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை அப்படின்றது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இந்த வேலைகளை நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். கடன் நிறைய இருக்குது அப்படின்னா கடன் தொகையில் ஒரு சின்ன தொகையை இந்த செவ்வாய் ஓர நேரத்தில் நம்ம திருப்பி கொடுக்கும்போது அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சீக்கிரத்திலே அடைஞ்சிடுங்க. இது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மைங்க. இதுக்கு உதாரணம் என் தங்கச்சியை கூட சொல்லலாங்க. அவள் வந்து நகை வந்து பேங்க்கில் வச்சுட்டு இருந்தா. அவளுக்கு தெரியாது இந்த விஷயமெல்லாம். செவ்வாய்க்கிழமையில பணம் கட்டணுமா, செவ்வாய்க்கிழமையில பணம் கட்டக்கூடாது, வெள்ளிக்கிழமையில பணம் கட்டக்கூடாது, இப்படி தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சூட்சுமம் தெரியல. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் அவ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கட்ட ஆரம்பித்தா இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே கட்டிட்டு இன்னும் வந்து 2-3 மாதத்தில் நகையை திருப்பிடுவா. அந்த அளவுக்கு செவ்வாய் ஓரைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. ஸோ நிறைய கடன் இருக்குது, இல்லை நகை வச்சுட்ருக்குறோம் அப்படின்னா இப்போ ஒரு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறோம், நம்ம அதில் 100 ரூபா கொடுத்தோம்னா வாங்கிக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரையில் ஒரு தனியாக ஒரு உண்டியல் மாதிரி வச்சுட்டு அந்த காசை வந்து அவங்களுக்கு கொடுத்தா மாதிரி நினச்சி அந்த உண்டியலில் சேர்த்துக்கிட்டே வரலாங்க. அந்த ஓரளவுக்கு அமௌண்ட் சேர்ந்தது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் திருப்பி கொடுத்து பாருங்கள். கூடிய சீக்கிரமே அந்த கடன் எல்லாமே தீர்ந்துடுங்க. இது வந்து ஒரு அனுபவபூர்வமான உண்மை. ஸோ இந்த வழிபாடு வந்து நைட்டு நான் 8 to 9 இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஏன்னா 8 to 9 பௌர்ணமி ஒளியோடு இருக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் வழிபாடு செஞ்சு அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. முருகப்பெருமானோட அருளால் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேங்க. முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் ஒரே அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக அவங்கள அலங்காரம் பண்ணி, நான் எப்பவுமே வந்து அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ ரசித்து ரசித்து பண்ணுவேன். எனக்கு வந்து இப்போ அந்த ரசனையே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லலாம். மனசுக்குள்ளே நிறைய ஒரு பாரம் அழுத்தினா மாதிரி இருக்குங்க. இருந்தாலுமே இன்னைக்கு பௌர்ணமி நாள், செவ்வாய்க்கிழமையோடு வந்த பௌர்ணமி நாள் அப்படின்றதுனால நம்ம கண்டிப்பாக இந்த வேண்டுதல் வைக்கணும். முருகப்பெருமான் நமக்கு வந்து அந்த வேண்டுதலை நடத்தி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையில் முருகப்பெருமானுக்கு இந்த வழிபாடெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கிறேங்க. என்னதான் வந்து மனசில் பாரம் இருந்தாலுமே இது செய்யும்போது ஒரு சின்னதாக ஒரு திருப்தி வருது. அவர்கிட்ட நமக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே நாம் வந்து இந்த நாள் அதுக்கு செய்யலைன்னா ஏதோ ஒரு பெரிய குறை இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சிம்பிளாக இன்றைக்கி வந்து என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிறேங்க. வீட்டில் இருக்கிற எல்லா படத்துக்குமே அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நமக்கு எந்த தெய்வங்கள், இப்போ நான் வந்து முருகப்பெருமான் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லலாம். இப்போ குலதெய்வ வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தோட பேரை ஒரு 108 தரம் செய்யலாம். இல்லை அம்பிகை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அம்பிகையோட பேரை 108 தரம் சொல்லலாங்க.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகப்பெருமானோட வழிபாடு நான் செஞ்சுக்கிறேன். அதோட எல்லா மந்திரங்களுமே சொல்லுவேங்க. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுவேன். இன்றைக்கி முருகர் வழிபாடு அப்படின்றதுனால ஓம் நமோ சண்முகாய நம, ஓம் சரவண பவ, ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் மேருமுகம், இந்த மாதிரி முருகப்பெருமானோட என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுப்பேங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றுறது என்னுடைய வழக்கம். நேற்று வைகாசி விசாகத்தில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிடுச்சு, வெளியே போக முடியலைங்க. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற செம்பருத்தி இலையை பறிச்சுட்டு வந்து அதில் வந்து சரவண பவா அப்படின்னு எழுதி அதில் கொஞ்சம் ஒரு ஒரு பிஞ்சளவுக்கு துவரம் பருப்பு வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஓம் தீபம் ஏற்றிக்கிறேங்க. முன்னாடியெல்லாம் வந்து அகல் தீபம் ஏற்றுவேன். இப்போ ஓம் விளக்கு வாங்கினதுலேருந்து ஓம் தீபம் ஏற்றிக்கிறேங்க. பௌர்ணமி நாள் அப்படின்னாலே வந்து நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பௌர்ணமி ஒளியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு நமக்கு அந்த கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாங்க. இன்றைக்கி மழை பெஞ்சிட்டதுனால எனக்கு வந்து பௌர்ணமியே வரலைங்க. அந்த திசையை நோக்கி வேணால் வழிபாடு செஞ்சுக்கலாமே தவிர்த்து பௌர்ணமி ஒளி படுறதுக்கு எனக்கு இன்றைக்கி வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. கொஞ்ச நேரம் பௌர்ணமி ஒளியில் உட்காந்துட்டு முருகப்பெருமானோட ஒரு பாடல் இருக்குது, அந்த பாடலை சொன்னோம் அப்படின்னா மன அழுத்தம் கொஞ்சம் கம்மியாகும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு தாங்க நினச்சிருந்தேன். ஆனால் வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. மழை பெஞ்சு வந்து பௌர்ணமி ஒளியே வரலைங்க, மேகமூட்டமாக தான் இருக்குது. மன அழுத்தம் நம்ம மனசுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா முதல்ல கெட்டு போகிறது நிம்மதியான தூக்கம் தாங்க. ராத்திரியில் நல்ல தூக்கம் இல்லை அப்படின்னா மனுஷனால் பகல் பொழுதுல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. பகலில் செய்யக்கூடிய வேலை எல்லாமே கெட்டு போகும். ஒரு மன அழுத்தம் பல வகையான நோய்களை நம்ம உடம்புக்குள்ள அழையா விருந்து அலையா அழைச்சிட்டு வந்துடும். இது வந்து நிதர்சனமான உண்மைதாங்க. இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட இன்னைக்கு வந்து பெரிய பெரிய டாக்டர்ஸு, பெரிய பெரிய சிகிச்சைகள், தூக்க மாத்திரைகள் அப்படின்னு எவ்வளவோ வந்துடுச்சுங்க. இந்த நவீனமயமான உலகத்தில் இந்த மருத்துவம் மன அழுத்தத்தை முழுமையாக நீக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. மன அழுத்தத்துக்கு நம்ம மருந்து சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்நாள் ஃபுல்லாகவே மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் மருந்து சாப்பிட்டாதான் மனசு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்துருங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் நிலவு ஒளியில் கொஞ்ச நேரம் உட்காந்தாலே நல்லா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீராத மன அழுத்தத்தில் இருந்தோம் அப்படின்னா பௌர்ணமி ஒளியில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்போ வந்து பௌர்ணமி ஒளியில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்ல முடியாது அப்படின்றவங்க வந்து வீட்டில் கூட உட்காந்து சொல்லலாங்க. லட்ச லட்சமாக பணம் செலவு செஞ்சு பெரிய பெரிய படிப்பு படித்த டாக்டர்கிட்ட போயிட்டு குணமடையாத இந்த மன அழுத்தத்திற்கு இந்த ஒரு பாடல் தீர்வு தருமா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வருங்க. அதுதான் நாம் செய்கிற பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். நக்கீரனுக்கு இருந்த பெரிய மன அழுத்தத்தை குறைத்த பாடல் வந்து இதுதான். நாங்கள் இந்த பாடல் நமக்கு தெரியும், ஆனால் இது மன அழுத்தத்திற்கான ஒரு தீர்வு அப்படின்றது இதுவரையும் எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போதாங்க தெரிஞ்சிருக்கு. இது எனக்காகவே சொன்ன மாதிரியான ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சது. முருகரை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க இதை கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், திருமுருகாற்றுப்படை பாடல் தாங்க.
எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தையும் போக்கக்கூடிய பாடல் தான் இது. திருமுருகாற்றுப்படை செய்யுளை அவ்வளோ எளிசில் நம்மளால் படிக்க முடியாது தான். சரி, திருமுருகாற்று பாடலை ஒலிக்க விட்டு நம்ம காதுகளால் கேட்க முடியும். இப்போது இதுக்காக வசதி நமக்கு நம்ம ஃபோன்லேயே இருக்குங்க. யூடியூப்பில் போட்டு கூட திருமுருகாற்றுப்படை பாடலை நம்ம வந்து கேட்கலாம். அதை தினமே கூட கேட்டோம் அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குங்க. நம்மளுடைய ரெகுலர் வேலையை செஞ்சுக்கிட்டே கூட இந்த பாடலை கேட்கலாம். யாராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் பல் தேய்ச்சிட்டு இந்த பாடலை போட்டுட்டு நம்ம டெய்லி வேலையை நம்ம செய்யலாங்க. அது பாட்டுக்கு அது பாடிக்கிட்டே இருக்கும். அதை பாட பாட அதை கேட்க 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 நம்மளுடைய மனசும் ரிலாக்ஸ் ஆகுங்க. நம்மளுடைய மன அழுத்தத்தை அந்த மந்திர வார்த்தைகள் நிச்சயமாக நீக்குங்க. சரி, இந்த பாடலை இன்னைக்கு படிக்க வேண்டியது அவசியம் என்ன? இன்னைக்கு வந்து பௌர்ணமி, சந்திரனுடைய கிரகம் கெட்டு போவதனால தான் நம்மளுடைய மனம் வந்து குழம்பி போகுது, மன அழுத்தம் ஏற்படுது. இந்த பாடலை நாம் வந்து 6:30 மணிக்கு ஒரு முறை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் குல தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் நினச்சி சந்திர பகவானையும் தரிசனம் செய்து சந்திர ஒளியில நம்ம போயிட்டு உட்காந்து இந்த பாடலை சொல்லலாம். அதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்ற பட்சத்தில் பூஜை அறையில் உட்காந்து கூட இந்த பாடலை சொல்லலாங்க. இந்த திருமுருகாற்றுப்படையை முழுசாக படிக்க முடியாது. அந்த திருமுருகாற்றுப்படையில் இருக்கக்கூடிய ஒரு 4 வரையை நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வரி தான். அந்த வரியை தான் இன்றைக்கி வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த வரிகளை படிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய திருமுருகாற்றுப்படையை முழுமையாக படித்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அந்த பாடல் வந்து அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்ச மலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கன் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். எல்லாரும் கேள்விப்பட்ட பாடல் தான், எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச பாடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாடல் இவ்வளோதாங்க. மன அழுத்தம் அப்படின்றது நாம் நினைக்கிறது போல் சின்ன விஷயம் கிடையாது. நம்மளுடைய ஆரோக்கியத்தையே நிலை குலைக்கக்கூடியது. நாம் வந்து எப்போவுமே மன அழுத்தத்தில் இருப்போமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ என்னுடைய மன அழுத்தம் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுலேருந்து ஈஸியாக வெளியே வரவும் முடியாதுங்க. அது வந்து கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு வாரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், ஏன் ஒரு மாதம் கூட ஆகலாங்க. அந்தளவுக்கு மன அழுத்தம் இருக்குது. ஒரு வேளை பாப்பா நல்லா ரெக்கவர் ஆகி வந்துட்டாள்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகுங்க. முருகரை மனசார நினச்சி அந்த பாடலை வந்து பூஜை அறையிலே நான் பாடிக்கிறேங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யுது. கூடிய சீக்கிரமே பாப்பா நல்லா ஆயிட்டா அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நான் வந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறமா வந்து கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இது எல்லாமே படிச்சுக்கிட்டேங்க. அதாவது பூஜை அறையில் உட்காந்துட்டு இருக்கிற அந்த அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தான் மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த ரிலாக்ஸும் வந்து இப்போ ஒரு 4 நாளாக எனக்கு அந்த ரிலாக்ஸே இல்லாமல் தான் இருந்தது. பூஜை அறையில் உட்காந்தாலுமே என்னால் வந்து ஒரு ஸ்டடியாக உட்காந்து என்னால் பூஜை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தாங்க இருக்குது. இருந்தாலுமே மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த பூஜையை செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும், இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற என்னுடைய உள்ளுணர்வு சொன்னதுனால எல்லாமே கஷ்டப்படுத்தி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப எளிமையாக இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டுங்க. வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அரோகரா அரோகரா அப்படின்ற சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மன அழுத்தம் இருந்த இடம் காணாமல் போகும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த அரோகரா மந்திரத்தை சொன்னாலுமே மன அழுத்தம் எனக்கு போகிற மாதிரியான ஒரு ஃபீலே இல்லைங்க.
ஏன் இதை நான் இவ்வளோ இதுவாக சொல்கிறேன் அப்படின்னா, அதோட வலி அந்த மாதிரிங்க. டக்குன்னு வந்து எதையுமே வந்து அதிலேருந்து விட்டு வெளியே வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் முருகப்பெருமானை நான் நம்புகிறேன், கண்டிப்பாக எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேங்க. வீடியோவில் வந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.